Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog போயிடலாம். இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய டே இன் my life தான். மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையில் ஒரு 6 மணி போல் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வீட்டு செல்லக்குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக வெளியே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். பால் நல்லா வெது வெதுப்பான சூடில் வச்சுட்டு சர்க்கரை போட்டு ஆற்றி இவருக்கு ஊற்றினா தான் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலே குடிப்பார். அப்படி இல்லை நான் சில்லுன்னு இருக்குது வெய்ய காலம் தானே எடுத்துகிட்டு போய் ஊற்றிடலான்ட்டு ஊற்றிட்டேன்னா அந்த பாலை தொடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அதிகமாக செல்லப்பிராணி மாதிரி ஆகிட்டான். ரொம்ப செல்லப்பிராணி தான். அப்படியே இல்லைன்னா வாசல்லையே படுத்துக்கிட்டு அப்படியே உண்ணாவிரதம் இருக்கிறது. ரொம்ப நேரமாக பின்னாடியே சுற்றிட்டுருக்கானே, இவனுக்கு பாலை ஊற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வெளியே பாலை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே உள்ளே வச்ச வெண்டைக்காவே மறந்துட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. அந்த வாணலியை வந்து மாற்றிட்டு திரும்பவும் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சில நேரங்களில் நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா கிச்சனில் என்ன வேலை பண்ணுறோன்றதே மறந்துடுறோம். எனக்கு ரொம்ப ஞாபகம் மறதி. சாம்பார் வைக்கலாம் அப்படின்றதுக்காக சாம்பார் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பார் செஞ்சுட்டு வெண்டைக்காவை கட் பண்ணி வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு தயிர் தோய வச்சுருக்கேன். தயிர் வந்து உர ஊற்றி வச்சுருக்கேன். காலையில் ஒரு 7 மணி இருக்குங்க. 7, 7:30க்கெல்லாம் வந்து கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். பாத்திரம் தான் அப்படியே இருக்கும். அது மட்டும் கழுவுறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடும். 8 மணிக்கெல்லாம் கிச்சன் வேலை கம்ப்ளீட் ஆயிரும். எந்த வேலையுமே நான் வந்து முன்னாடி நாள் செஞ்சு வைக்கிறது, ப்ரீ பிளானிங் இதெல்லாம் கிடையாது. ஆனால் வெஜிடபிள்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அந்த வீக்குக்கு தேவையானது வெஜிடபிள்ஸ் வச்சுருப்பேன். சப்போஸ் ஒரு 2-3 நாளாக தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, பட்டாணி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் போட்டு வீக்கெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணிடுவேன். இது மாதிரி தான் வந்து ருட்டீன் போகுமே. வாரத்துக்கு ஒரு முறை காய் வாங்குவோம். அப்படி இல்லை அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வாங்குறது ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே பக்கத்துலேயே வந்து ரோட் சைட்லேயே வந்து வயசான ஆயாலாம் விற்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அன்றைக்கி டே வந்து போயிடும். மகாப்பா இருந்தார்னா தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. சப்போஸ் அவர் இல்லை அப்படின்னா நாங்களே இங்கேயே போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோங்க. எல்லா வேலையும் முடிஞ்சது. கிச்சன் பாத்திரம் பாருங்கள், பாத்திரம் எப்படி தான் சேருதுன்னே தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கிச்சனில் பாத்திரம் இல்லாத மாதிரியே இருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவணும் அப்படின்னா ஒரு டப்பு ஃபுல்லாக நிறைஞ்சிரும். நானும் பாத்திரம் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கபோர்டு வேலை பண்ணாதனாலேயே நம்மளோட கிச்சன் ஓப்பன் கிச்சனுங்கிறதுனால பாத்திரம் சேரதாங்க செய்யுது. என்ன பண்ணுறது, இந்த வருஷத்துக்குள்ளேயாச்சும் கண்டிப்பாக வந்து கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் டைம் எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம் டியூட்டியெல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னா மே மந்த் ஹாலிடேஸில் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். சப்போஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா பிவிசி பண்ணலாமா இல்லைனா வந்து வுட் ஒர்க்கில் பண்ணலாமா அப்படின்னு ஒரே யோசனையாகவே இருக்குது. நிறைய ரெண்டுத்துலேயுமே வந்து ப்ராஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. நிறைய வந்து நன்மைகள் தீமைகள் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வந்து நீங்கள் வீட்டில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராகன் பிளான்ட் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆகிட்டுருக்கோங்க. ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்குது. ரணக்கல்லி செடி பார்த்துருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரணக்கல்லி, பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன பிளான்ட்ஸ் எல்லாமே குரோட்டான்ஸ் தான் வச்சுருக்கேன். பாப்பா பென் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு பென் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 5 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு சரியாக போயிடும். ஏன்னா அப்பப்போ போயிட்டு நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் காசு அதிகம்னு சொல்ல முடியாது. ஒரு பென்னுக்கு ஒரு 50 காசு அது போல் தான் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு பென்னு நல்லா எழுதணும்னு நினச்சிட்ருப்போம். அதே பென்னு திரும்ப போயிட்டு கடையில் கேட்டோம் அப்படின்னா அது ஸ்டாக் இல்லை அப்படின்வாங்க. இல்லைனா வேறு மாதிரி பென் வந்துடும். அதனால் இந்த பென்னு நல்லா டார்க்காக எழுதுதே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு 2 பேக்கெட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். தேங்காய் வெட்டி போடாமல் அப்படியே இருக்குங்க. மாடியில் கொண்டு போய் போடணும். அது தேங்காய் ஆடுற வேலைலாம் இருக்குது. மகாப்பா வந்து அடுத்த வாரம் வந்துட்டார் அப்படின்னா தேங்காவெல்லாம் வெட்டி போட்டாருன்னா அதை ஆடிடலாம். நாங்கள் வந்து சமையலுக்கும் யூஸ் பண்ணுவோம், தலைக்கும் யூஸ் பண்ணுவோம். இது வந்து வீட்டு தேங்காய் எண்ணெய், வீட்லேயே ஆடுற எண்ணெய்ங்கிறதுனால சமையலுக்கு தாராளமாகவே பயன்படுத்தலாம். ஆன்லைனில் ஆயில் பாட்டில் வந்து போட்டிருந்தேன். எதுலன்னா மீஷோவில் தான் போட்டிருந்தேன். இது வந்து ரேட்டு வந்து 125 ருபீஸ்க்கு 2 பாட்டில். ரொம்பவே சூப்பராக இருக்குது. வர்த்தியான ப்ராடக்ட் தான். இதோட நமக்கு வந்து இந்த ஃபனல் வந்து கொடுத்துட்றாங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து சிலிக்கான் மோல்டு சிலிக்கான் மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நமக்கு வந்து ஒரு ட்ராப் ஆயில் கூட கீழே வந்து லீக்கே ஆகாது. அழகாக ஊற்றிடலாம். அதே மாதிரி இந்த மேலே இருக்க இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பும் வந்து லூஸாக இல்லை, நல்லா டைட்டாகவே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் முன்னாடி ஒரு ஆயில் பாட்டில் வச்சுருந்தேன், அது வந்து உடஞ்சிருச்சு. சரி ஓகே இப்போ ஒரு ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஆல்ரெடி 1 லிட்டரில் ஒரு ஆயில் பாட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்றுத்தில் வந்து தேங்காய் எண்ணெய், இன்னொரு ஒரு பாட்டிலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா 3 பாட்டில்லையும் 3 எண்ணெய் இருந்தது அப்படின்னா சமையலுக்கு மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே ஆயில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால 3 பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆயில் யூஸ் பண்ணலாம், சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு வாங்கியிருக்கேன். இது மறுநாள் எடுத்துகிட்டு இருக்கேங்க. மறுநாள் வந்து நம்ம வீட்டில் கோலம் ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேனே. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸோட மைண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா சந்தோஷமாக இருக்காங்களா இல்லை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிறத இந்த கோலத்தை வச்சு அந்த காலத்துலலாம் கணிப்பாங்களாம். வீட்டில் வந்து கோலம் போடுறாங்க இல்லையா, அவங்க போடுற கோலத்தை வச்சு இன்றைக்கி மனநிலைமை அவங்களது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார்லாம் சொல்லுவாங்க. கோலம் ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா அன்றைக்கி வந்து அவங்களோட மைண்ட் செட் வந்து நல்லா இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப சிம்பிளாகவோ இல்லை ஒரு மாதிரி வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து அவங்களோட மனநலம் வந்து ரொம்ப வந்து ஒரு எப்படி ரொம்ப யோசனையாக இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு சோகத்துலேயோ இல்லை கஷ்டத்துலேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெண்களுக்கு எப்போவுமே நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம வந்து எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணி அது அந்த இடத்துல இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாம் லைஃப்பில் நாமளாக சில விஷயங்கள் கற்றுக்கணுன்னு தேடி போனாலும் நம்ம லைஃப் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் நிறையவே நடந்திருக்கு. வீட்டில் தானே இருக்காங்க இவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான், இவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ரிலேஷனால் இல்லை மாமனார் மாமியார் வேறு எந்த ரிலேஷனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அப்போ ஒர்க்கிங் விமன்னா ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க மாதிரி தெரியுதுப்பா. வெளியே போவாங்க, ஜாலியாக வந்து வேலை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு கூட ஏதாச்சும் ஆள் வச்சுப்பாங்க அப்படின்னு யோசிப்போம். அதுவும் பிரச்சனை தாங்க. அவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒர்க்கிங் ப்ளேஸில் வந்து பார்த்திங்கன்னா 1008 பிரச்சனை இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் ஜூனியர் பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது ஃபேமிலிலேயும் இருக்கும், நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கும். உண்மையாகவே பொலிட்டிஷியன்ஸ் பண்ணுறதும் அந்த மாதிரின்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டோம், ரொம்ப யதார்த்தமாக இருப்போம்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வெளிப்படையாக பேசுகிறதே வந்து என்னை கேட்டால் ரொம்பவே வந்து கஷ்டம். நான் சில நேரங்களில் வெளிப்படையாக பேசிடுவேன். அதாவது நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்காமல் பேசிடுவோம். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம யதார்த்தமாக பேசின அந்த விஷயத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா பழி வாங்குகிற குணம்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு வந்து தெரியறது கிடையாது. ரொம்ப இன்னசென்ட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வெள்ளேந்தியாக இருந்துட்டு வெளிப்படையாக பேசுகிறதும் ரொம்ப தப்பு அப்படிங்கிறது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் நிறைய அனுபவங்கள் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் ஃபேமிலிலையும் நம்ம வந்து யதார்த்தமாக ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுவோம், ரொம்ப ஜோவியலாக இருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்க கூட இருந்தே நம்மளுக்கு வந்து குழி பறிக்கிறது, எப்படா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து பழி வாங்கலான்னு யோசிக்கிறது, இவங்க பேரை டேமேஜ் பண்ணலான்னு யோசிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்குங்க. இது ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா வெளியே போனாலும் பிரச்சனை தான். மொத்தத்தில் லேடிஸ்க்கு சுற்றி சுற்றி பிரச்சனை தான். இது யாரால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜென்ஸால் வரவே வராது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய மைண்ட் செட்டில் இருக்கிறது தான் நான் ஷேர் பண்ணுறேனே. இது வந்து பார்த்திங்கன்னா நான் லேடிஸ்க்கு எதிரி அப்படின்னு பார்த்திங்கன்னா லேடிஸ் தான், வேறு யாருமே கிடையாது. பெண்களுக்கு எதிரி பெண்களே தான், ஆண்கள் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அவங்கெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் பெருசாக்குறது, உள்ளே ஒன்று மனசில் வச்சுட்டு வெளியே பேசுகிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் கிட்டே இருக்கவே இருக்காது. பட் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஒரு யதார்த்தமாக பேசுகிற விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவங்கக்கிட்ட கேட்டு தான் செய்யணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருப்பாங்க. அதே போல் நாம் வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருப்போம். நம்ம அந்த விஷயத்த ஷேர் பண்ணிவிட்டு அவங்களோட பெர்மிஷனோடு தான் செஞ்சுருப்போமே. செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா, நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் செஞ்சேன், நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹையர் அஃபிஷியல்கிட்ட கேட்டுட்டு தான் செஞ்சேன் அப்படின்னா, உடனே எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, என்னோடய நாலேஜுக்கு தெரியவே தெரியாது, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னுலாம் பேசிடுவாங்க. இதெல்லாம் என்னோடய லைஃப்பில் வந்து நான் அனுபவித்து சொல்லியிருக்கேன். நம்ம எப்போவுமே வேலைக்கு போகிற இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம பேசணும் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஃபேமிலி மேட்டர்ஸ் எல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ரொம்ப யதார்த்தமாக பேசிடுவோம். பட் அதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் புரளி பேசுகிறது, நம்ம இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் கூட பண்ணுவாங்க. அதனால் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நிறைய வந்து யார் கூட வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கக்கூடாது. போனோமா வேலை செஞ்சோமா வந்தோமா அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேலைக்கு போயிட்டு கற்றுக்கின விஷயங்கள் இது எல்லாமே. அதே மாதிரி தான் ரிலேஷன்லேயும் அதிகமாக யார் கூடயும் பேசக்கூடாது. அதிகமாக பேசணும் அப்படின்னாவே பிரச்சனை தான். அதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம் இதிலேருந்து. அதே மாதிரி யாரையும் நம்பவும் கூடாது. ஏன்னா நம்பி கழுத்தறுக்கிறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து பழைய வெள்ளியெல்லாம் போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குங்குமச்சிமிழும் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு இந்த பவுலும் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 11,000ங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பழைய பொருளெல்லாம் என்னடா போக போகுது ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தது. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இதை வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாமிக்கு ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு ஆசை, அது இப்போ தான் டைம் கிடச்சிது. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு குங்குமச்சிமிழத்தில் குங்குமம் போட்டு வச்சுட்டேன். இதில் டெய்லியுமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் இந்த மாதிரி வச்சு சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு நான் வெளியே போனோம் அப்படின்னா தான் எனக்கு அந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தினமுமே நம்மளை காப்பாற்றுற இந்த கடவுள் மட்டும்தான் நமக்கு நல்லா இருக்கணும்னு நினைப்பார், பேரண்ட்ஸை தவிர்த்து. பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடவுள், இவங்க ரெண்டு பேரையும் தவிர இந்த உலகத்தில் யாருமே நம்பக்கூடாது. இந்த உலகமே நமக்கு அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருங்க. அதுக்கு நான் ஷேர் பண்ண விஷயங்கள் எல்லாமே என்னோடய தனிப்பட்ட விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்னோடய சிந்தனைக்கு எட்டின சில விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எல்லா லேடிஸையும் குறை சொல்லவே இல்லைங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for.